இரவு. அடர்ந்த மழை. கேமரா மெதுவா ஒரு பெரிய கருங்குளத்தை காட்டுது. மழை துளிகள் மீத ஊர்ல தற்ற ஒளி மட்டும். ஒரு மெதுவான குரல்: கருங்குளத்துக்கு அருகா யாரும் போகக்கூடாது. அந்த மாளிகை விழுத்துக்கிட்டா உயிரோட திரும்ப வர முடியாது. ஹீரோ அறிமுகம்: அதிராஜ், இருபத்தி ஐந்து, urban explorer, abandoned places vlog பண்ணுவான். சிறுகச்சை தாடி, ஒரு ஜோடி ஸ்டீடி கேம், டார்ச். அவன் ஃப்ரெண்ட்ஸ் இரண்டு பேர்: சுஜித், drone expert; Meena, mystery researcher, old history lover. அவர்கள் ஒரு புதிய எபிசோடுக்காக கருங்குளம் மாளிகைக்கு போற திட்டம் போடுறாங்க. இந்த மாளிகை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. முப்பது பேருக்கும் மேலா போயிருக்காங்க. யாரும் திரும்பி வரல. நாம போகிறது ரிஸ்கி. அதிராஜ் சிரிச்சு,
அதுதான் views. Let's go.
Camera cut. மழை கொட்டுற ஒலி. சாலையில பனிவாயு. டார்ச் லைட் மட்டும் கத்துற மாதிரி. அவர்கள் ஜீப்ல பயணம் பண்றாங்க. ஜீப்பின் கண்ணாடி மீது மழை சரியாக விழுற சத்தம். சுஜி: ப்ரோ, நெட்வொர்க் போயிடுச்சு. அதிராஜ்: அதான் ஹைலைட்டா. ஃபர்ஸ்ட் பாரநார்மல் சைன்: கேமரா காட்டும் ரோட் சடனா பிளந்திருப்பது போல தெரியும். ட்ரோன் லான்ச் பண்றாங்க. ட்ரோன் மேல போகிறது. ட்ரோன் ஃபீட்ல ஒரே பிளாக் ஷேடோ ஓடுற மாதிரி. மீனா: அது என்ன? நாயா? மனிதனா? Drone signal sudden drop, signal lost. மாளிகை முதல்ல காட்டல். ஒரு பெரிய பரோக் ஸ்டைல் மேன்ஷன். ஜன்னல்கள் உடைஞ்சிட்டு இருக்கு. மெல்ல வெளிச்சம் ஃப்ளிக்கர் ஆகுது. சுஜி: யாரோ உள்ள இருக்காங்க போல. அதிராஜ் ஸ்லோ ஜூம். அந்த ஜன்னலுக்குள் ஒரு பெண், வெள்ளை சேலை, நீளமான முடி, பக்கமா திரும்பி இருக்கு. முகம் தெரியல. அவள் அதிராஜ் கேமராவை நோக்கி மெதுவா தலை திருப்புறா. Frame glitch, static. Meena கத்துறா, நான் இதுக்கு உள்ள போக மாட்டேன். பட் அவர்கள் போக வேண்டியதா ஆகுது. மாளிகை உள்ளே நுழைவு. டோர் தானா ஓபன் ஆகுது. ஒரு பனிக்காற்று உடும்பை ஊடுருவும் மாதிரி. இன்சைட். பழைய பெட்டிகள், சேங்கலான ஷாண்டிலியர், சுவரில் ஆயிரத்தி எட்நூறு புகைப்படங்கள். ஒரு குழந்தை இருக்கிற பழைய பொம்மை. மீனா அந்த பொம்மையை எடுத்து பார்க்கிறாள். பொம்மை கண் மெதுவா பிளிங்க். அவள் கையை விட்டுவிடுறா. பொம்மை தரையில் விழிய போது he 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 குழந்தை சிரிப்பு.
Back story reveal. Meena diary ஒன்று கண்டுபிடிக்கிறாள். இதுதான் மாளிகை ஹிஸ்டரி. லக்ஷ்மி அம்மாள் அந்த வீட்டின் முதலாளி. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை, கருண்யா. ஒரு இரவு குழந்தை மாயமா போனது. லக்ஷ்மி அவளை தேடி தேடி பைத்தியம். அவளும் ஒரு இரவு கழுத்து அறுந்த நிலையில் சாவு. மாளிகை அப்புறம் க்ளோஸ். அதிராஜ் vlog record பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கேமரா பின் பக்கத்துல ஒயிட் ஷேடோ கிராஸ் ஆகுது. ஆடியோல குழந்தை ஓடுற சத்தம். ப்ரோ, என்ன பசங்க ஓடுற சத்தம் இது? இங்க குழந்தை எல்லாமே இல்ல. அடுத்த செகண்ட் ஒரு சிறு கை மீனாயின் கால ஆங்கல பிடிச்சு இழுக்குது. மீனா விழுந்து கத்துறா. அதிராஜ் லைட் போட்ட உடனே யாரும் இல்ல. அவர்கள் ஒரு பெரிய பழைய தொங்கும் கண்ணாடி முன் நிக்கிறாங்க. அதிராஜ், "Okay guys, now we check upstairs." கண்ணாடியில் அவர்கள் ஷேடோ. ஆனா பின்னாடி ஒரு நான்காவது ஷேடோ. அந்த ஷேடோ ஸ்லோவா நடந்து கிட்ட வரும். சுஜி கேமராவ டவுன் பண்றான். ப்ரோ, மிரர்ல மட்டும் ஃபோர்த் பர்சன் இருக்கு. They turn back. Silent, empty hall. மிரர்ல மட்டும் அந்த பெண் இருக்கிறா. அவள் திடீரென கண்ணாடியிலிருந்து முன்பாயா. Camera down. மாடி மேல டார்க் காரிடோர். காரிடோர் முடிவில் ஒரு சிறு குழந்தை நிக்குது. White frock, dirty hair, eyes completely black. Karunya. அவள் மெதுவா, "அம்மா எங்கே? அம்மா எங்கே?" அதிராஜ், "கருணியா, உன் அம்மா?" கருணியா கத்துரா, "போயிரா!" பேரு ஒலி முழு மாளிகை வைப்ரேட். Lights flicker, screams. அவள் வால் மேல் ஓடுறா, சிரிச்சடிச்சு. சீலிங்ல நிக்கிறது, upside down. House sudden lock ஆகுது. சுஜி தனியா ஒரு ரூம்குள் படுத்துட்டான். ரூம்ல ஒரு கிரேடல். கிரேடல் தானா ஆடுது. ஒரு பெண் குரல், "என் குழந்தை எங்கே?" கிரேடல்லிருந்து ரத்தம் சுரண்டு பனிக்காய்மா கேரமா பாயுது. சுஜி கத்தி ஓடுறாங்க. மீனா சடன் சைலண்ட் ஆகுறா. அவள் கண் ஒயிட் ஆகிடும். அவள் ஸ்லோவா லக்ஷ்மி அம்மாள் குரலில் பேசுறா, "என் குழந்தையை யாரோ எடுத்துச்சு. நான் தேடி தேடி சாவேனே." அவள் அதிராஜ் நெக் பாரம் பிடிச்சு கொல்லுற அளவுக்கு. அதிராஜ் அவளை தள்ளுறான். மீனா சிரிப்பாள், "நீங்களுமே வெளிய போக முடியாது." அதிராஜ் சீக்ரெட் பேஸ்மெண்ட் கண்டுபிடிக்கிறான். பேஸ்மெண்ட்ல ஒரு ட்ரூத். குட்டி கருண்யாவ லக்ஷ்மி அம்மாலே நெருப்பு சடங்குக்கு பலி கொடுத்திருக்காங்க. அவள் தாழ்த்தப்பட்ட மந்திர விசுவாசத்துல நம்பிக்கை. என் குழந்தை பலி சென்றால் என் வாழ்நாள் நீழும். அந்த சடங்கை கருண்யா ஆன்மா நிறுத்தினது. அந்த குற்றத்துக்கு லக்ஷ்மி பேயாய் மாறி இப்ப அந்த வீட்ட ஹாண்ட். கருண்யாவின் ஆன்மா கூட ட்ராப்ட்.
பேஸ்மெண்ட் முடிவில் இரண்டு ஆன்மாக்கள். லக்ஷ்மி பேய், கருண்யா குழந்தை ஆன்மா. இருவரும் ஒரே நேரத்தில் attack. Lights flicker, shadows distort, walls shake. Meena faint, Suji bleeding. Athiraj ஒரு பழைய சேக்ரெட் த்ரெட் கண்டுபிடிக்கிறான். அது கருண்யாவின். அவன் அத கையில் கொண்டு குழந்தை ஆன்மாவுக்கு கொடுக்கிறான். கருண்யா காமாகி அவளோட அம்மா பக்கம் திரும்புறா. லக்ஷ்மி சத்தமா, இல்லை, என் குழந்தை எங்கிட்டே வேணும். கருண்யா மெதுவா, இப்போதாவது என்னை விடு அம்மா. Basement explode, blinding white light. Athiraj alone மாளிகை வெளியே வருறான். சுஜி, மீனா யாருமே இல்ல. அவன் ஆம்புலன்ஸ், போலீஸ் எல்லாம் கூப்பிடுறான். மாளிகை உள்ளே யாருமில்லை. எவிடன்ஸ் எதுவும் இல்லை. அவன் எடுத்த முழு வீடியோ பிளாங்க். எதுவும் ரெக்கார்ட் ஆகல. மாளிகை கேட் எக்ஸிட் பண்ணிடுற நேரம் ஒரு குழந்தை குரல், அண்ணா. அதிராஜ் திரும்புறான். கருண்யா நிக்கறா. அவள் சிரித்து, அம்மா இன்னும் போகவில்லை. Screen black out. Sound ஹே ஹே ஹே.